உள்ளூராட்சி தேர்தல் காலத்தில் பாதாள உலக நடவடிக்கைகளை தடுப்பதற்காக பாதுகாப்பு படையினரின் ஆதரவுடன் புதிய விரிவான பாதுகாப்பு திட்டத்தை போலீசார் ஆரம்பித்துள்ளனர். இந்த பாதுகாப்பு திட்டத்தில் போலீஸ் சிறப்பு படையை சேர்ந்த போலீஸ் அதிகாரிகள், அரசு புலனாய்வு அமைப்புகள் மற்றும் சாதாரண உடையில் போலீஸ் அதிகாரிகள் ஈடுபடுத்தப்படுவார்கள். கூடுதலாக நடமாடும் ரோந்துகள் மற்றும் பாதுகாப்பு மோட்டார் சைக்கிள் பிரிவும் செயல்படுத்தப்பட்டுள்ளன. கொலன்னாவே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்பாளர் தான் பிரியசாத்தின் கொலையை தொடர்ந்து சில நபர்களின் தொடர்புகளின் அடிப்படையில் பாதாள உலக குற்றங்கள் நடந்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். பல்வேறு அரசியல் கட்சிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு பாதாள உலகம் மிகவும் நுட்பமான தந்திரோபாயங்களை பயன்படுத்தக்கூடும் என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இதேவேளை பிரபல போதைப்பொருள் வர்த்தகரான அரக்கட்டா என்றழைக்கப்படும் நந்துன் சித்தக்க சிறைக்குள் பயன்படுத்திய கையடக்க தொலைபேசி ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைக்குள் இருந்த அரக்கட்டா தற்போதைக்கு பயங்கரவாத தடுப்பு பிரிவின் கண்காணிப்பின் கீழ் தங்காலை பழைய சிறைச்சாலையில் பலத்த பாதுகாப்புடன் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவரது சிறை கூடத்திற்குள்ளிருந்து கையடக்க தொலைபேசி ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பலத்த பாதுகாப்பு மற்றும் தீவிர கண்காணிப்பில் இருக்கும் ஒரு கைதிக்கு கையடக்க தொலைபேசி எவ்வாறு கிடைத்தது என்பது தொடர்பில் தற்போது தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Zuzi the clothing store. முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.